எல்லாருக்கும் வணக்கம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாத பலன் எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் என்ன நிலைமையில இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடக்குதுன்றதையும் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட முதல் மாதம் துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாங்க. எந்தெந்த விஷயங்களில் நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா பண விஷயங்களில் சொல்லலாம். எதிர்பார்க்காத பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். உங்கள்கிட்ட யாராவது பணம் வாங்கியிருக்காங்க இதுக்கு முன்னால், அவங்க பணத்தை திரும்ப கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட பணத்தை திரும்ப கொடுக்காம இருந்திருப்பாங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் அவ்வளோதான், இனிமேல் வராது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்பார்க்காத அந்த ஒரு பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சரி, பண வரவுன்றது தான் இருக்குதே, செலவுகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா செலவுகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படும். அப்புறம் குழந்தைங்களுக்கு அவங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சு கொடுப்பீங்க. இந்த மாதிரியான சுப செலவுகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படும் தான். எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக சொல்லணுன்னா வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா அந்த வேலை வாய்ப்பு விஷயங்கள்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு தடைகள் ஏற்படுற மாதிரி தாங்க தெரியும். உங்களோட ஜாதகமில் நடக்கக்கூடிய தசாபூத்தின்றது மேரேஜுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு தடைகள் கடந்த திருமணம் அப்படின்றதையும் நடத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல தான். பண விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லபடியாகவே வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். இந்த ப்ரமோஷனு சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துல சேலரி பெண்டிங் இருக்கும், இல்லைன்னா அங்கேருந்து வேறு ஏதாவது விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கும் சரி உங்களோட அம்மாவுக்கும் சரி ஹெல்த் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் தான் ஏற்படுத்தும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிட வைக்கோங்க இந்த மாதத்தில். குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பத்துலேயும் ஓரளவு பரவாயில்ல தாங்க, ரொம்ப மோசமாலாம் கிடையாது. அதில் இந்த கணவன் மனைவி உறவுலெல்லாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஒரு புரிதல்ன்றது ஏற்பட்டுரும். இதுக்கு முன்னால் பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா உங்களை அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கொஞ்சமாக ஏற்பட்டுரும். அதுக்காக பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது குறையும் தான். உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் முன்கோபம் அப்படின்றதும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படக்கூடிய ஒரு மாதம் தான் அந்த மாதம்ன்றது. அதனால் உங்களோட கோபங்களை வீட்டில் இருக்கவங்கள்ட்டையோ இல்லை குழந்தைங்கள்ட்டையோ காட்டிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு முன்கோபம்ன்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னுமே பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களும் நல்லபடியாக தாங்க இருக்குது. இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, வெளியூர் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. அதே மாதிரி தான் இந்த வெளிநாடு வெளி மாநிலங்கள் மூலமாக வெளியூர் மூலமாக ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாங்க, நார்மல் ஸ்பீட்லேயே போய்க்கோங்க. ட்ராவலிங்கில் கவனமாகவே இருந்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் கவனம் போகும். ரொம்ப நாளாக இந்த புண்ணிய ஸ்தலங்கள்னு சொல்கிறோம் பாருங்கள், கோவில் குளங்கள் அங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் சில பேருக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த ஒரு புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்றதுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படும் தான். ஏன்னா கடவுள் மேலே ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படும். கோவிலுக்கே போகாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட ஓரளவுக்கு கடவுள் மேலே அந்த ஒரு ஈர்ப்பு ஏற்படும் போது கொஞ்சம் கடவுள் மேலே நம்பிக்கை அப்படின்றதும் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு எந்தன மாதிரியான நம்பிக்கை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள்ன்றது அவங்கள பொறுத்தவரை இல்லை, அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. கடவுள்னு ஒன்றும் கிடையாது, ஆனால் ஏதோ ஒரு இயற்கை சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் வந்து எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிச்சிடும். எல்லா விஷயத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சுயநலமாக இருக்க வைக்கோங்க. ஏன்னா அந்த துலாமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் செல்ஃபிஷ் தான், நம்ம இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்துலையும் செல்ஃபிஷாக இருக்காதீங்க, அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் அவங்கள கொண்டு வந்துட்டுருக்கோம். வேறு ஏதாவது இந்த மாதத்தில் பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்பத்தில் கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்றதெல்லாம் இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி தான் குடும்பத்தில் இருக்கவங்களோடையுமே கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்க, தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. எந்த இடத்துல என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாமல் பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க.
தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்றதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். கொஞ்சம் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கனாலே தேவையில்லாத பிரச்சனைகளும் ஏற்பட போகிறதும் இல்லை, எந்த பிரச்சனைகளும் வரப்போகிறதும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா அந்த மனசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான குழப்பத்திலேயே தாங்க கொண்டு போயிட்டுருக்கோம் உங்களை. ஒரு முடிவு பண்ணிங்கன்னா கூட அந்த விஷயத்த பண்ணலாமா வேண்டாமா, அதை பண்ணோம்னா எப்படி இருக்கும். ஏன்னா நைட்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிம்மதியாக தூக்கம் தூக்கம் கூட வராது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எவ்வளோ தான் டயர்டாக இருந்தாலும் அந்த பத்து மணி ஆகாமல் தூக்கம் அப்படின்றது வரவே வராதுங்க. தூக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தமே இல்லாத அந்த கனவுகள் வர்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அதனால் மனசை முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக வச்சுக்கோங்க. எடுக்கக்கூடிய முடிவுகளையும் அவசரப்படாமல் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி தெளிவான முடிவுகளாக எடுங்க. ஏன்னா அந்த ஒரு இறை வழிபாடு அப்படின்னு போயிட்டீங்கனாலே மனசுன்றது சுத்தமாயிடும். நல்லா ஒரு தெளிவான முடிவுகளை எடுக்க வச்சிரும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம்ன்றது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.